திருக்குறளும் பொருளும் அதிகாரம் ஒப்புரறிதல் பால் அறுத்து பால் இல்லியல் குரல் இருநூற்று பதினொன்று கைமாறு வேண்டா கடப்பாடு மாறிமாட்டு என் ஆற்றும் கொல்லோ உலகு பொருள் இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர் மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை குரல் இருநூற்று பன்னிரண்டு தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு பொருள் ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும் குரல் இருநூற்று பதிமூன்று பூத்தேயுலகத்தும் இன்றும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பொருள் பிறர்க்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவைப் போல நல்லனவாகிய வேறு அறப்பகுதிகளை தேவருலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது குரல் இருநூற்று பதினான்கு ஒத்த உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் பொருள் ஒப்புரவை அறிந்து போற்றி பிறர்க்கு உதவியாக வாழ்கின்றவன் உயிர் வாழ்கின்றவன் ஆவான் மற்றவன் செத்தவருள் சேர்த்து கருதப்படுவான் குரல் எழுநூற்று பதினைந்து ஊர்ணி தற்றே உலகவாம் பேரறி வாழன் திரு பொருள் ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளியின் செல்வம் ஊரார் நீருண்ணும் குளம் நீரால் நிறைந்தார் போன்றது குரல் இருநூற்று பதினாறு பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடை யான் கண்படின் பொருள் ஒப்புராவாகிய நற்பண்பு உடையவனிடம் செல்வம் சேர்ந்தால் அதது ஊரின் நடுவே உள்ள பயன் மிகுந்த மரம் பழங்கள் பழுத்தார் போன்றது குரல் இருநூற்று பதினேழு மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான் கண்படின் பொருள் ஒப்புரவாகிய பெருந்தகமை உடையவனிடத்து செல்வம் சேர்ந்தால் அவ்வி எல்லா உறுப்புகளுக்கும் மருந்தாகி பயன்பட தவறாத மரம் போன்றது குறள் இருநூற்று பதினெட்டு இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர் பொருள் ஒப்புரவு அறிந்து உழுதலாகிய தன் கடமை அறிந்த அறிவை உடையவர் செல்வ வளம் இல்லாத காலத்திலும் ஒப்புரவுக்குத் தரமாட்டார் குரல் இருநூற்று பத்தொன்பது நயனுடையான் நல்கூர்ந்தா நாதல் செய்யும் நீர செய்யாது அமைகளாவாறு பொருள் ஒப்புரவாகிய நற்பண்பு உடையவன் வறுமை உடையவனாதல் செய்யத்தக்க உதவிகளைச் செய்யாமல் வருந்துகின்ற தன்மையாகும் குறள் இருநூற்று இருபது ஒப்புரவியினால் வரும் கேடனின் அதொருவன் விற்றுக்கோள் துடைத்து பொருள் ஒப்புரவால் கேடு வரும் என்றால் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாது வாங்கிக் கொள்ளும் தகுதி உடையதாகும் தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிடிச்ச லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க